Quantum entanglement spans the metaphysical fabric of the cosmos.
But the data suggests it's localized, confined within this dimension.
Consciousness collapses both the wave function and the boundary.
வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் மாதவன். நான் பெங்களூர்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இது ஒரு அன்பான அழைப்பிதழ். 2026 பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரிலே ஒரு நாள் கருத்தரங்கு நடக்க இருக்கிறது. அது வேதாத்திரிய விஞ்ஞானத்தில் குவாண்டம் இயற்பியலும் வெட்டவெளி தத்துவமும் என்ற கருத்திலே காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை. இந்த கருத்தரங்கு அனைவருக்கும் இலவசம், அனுமதி இலவசம், தேநீர் மதிய உணவு இலவசம். அதோடு இந்த கருத்தரங்கில் கட்டுரைகளை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட இருக்கிறோம், அதுவும் இலவசம். அன்பர்களே, இந்த வாய்ப்பை கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், அவிநாசி அக்கம் பக்கம் உள்ளவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு வேண்டுகிறேன். இட நெருக்கடியின் காரணமாக ஒவ்வொருவரும் முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. முதல் 50 பேருக்கு முன்பதிவு செய்வதற்காக வேண்டுதல் விடுக்கிறோம். அது சரி, இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, அந்த கருத்தரங்கை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். விஞ்ஞானம் எனினும் மெஞ்ஞானம் எனினும் இரண்டும் மனிதனுக்காகவே மனிதனால் உருவாக்கப்பட்டது, பயனாக்கப்பட்டது. அதுவே வாழ்க்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது.
மனிதன் ஒரு இயற்கையின் படைப்பு. அந்த மனிதன் இயற்கையை அறிந்து அதை மேம்படுத்துவதற்காக எடுத்துக்கொண்ட முயற்சி தான் கல்வி அறிவு, தொழிலறிவு, பொருளாதார அறிவு, மனிதவள மேம்பாட்டு அறிவு, மனிதாபிமான அறிவு, இயற்கையை பற்றிய அறிவு என்று இந்த மனித அறிவு பரிணாம வளர்ச்சியில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்றைய நிலையில் உலகளவில் பொருளாதாரம் முதன்மை பெற்றதால் இயற்கை நலன்களை, வளங்களை மனிதன் அளவுக்கு மீறி சுரண்டி கொண்டிருப்பது கண்கூடு. மனிதன்தான் தானே ஒரு இயற்கை என்பதையும் மறந்துவிட்டு அதன் இடமே போட்டி போடுகிறான். அந்த போட்டி மனப்பான்மையில் அளவுக்கு மீறி தான் இயற்கையை விட ஒரு வல்லவன் என்று வெளிக்காட்டுவதில் மிகுந்த முயற்சி எடுத்துக்கொள்கிறான் இந்த மனிதன். இந்த நிலையில் மனிதன் தன் அடிப்படை அஸ்திவாரத்தை கருத்தில் கொள்ள வேண்டும். இயற்கை தந்த எத்தனையோ பரிசுகளில் மிக சிறப்பான ஒன்று மனிதன். அவனின் சிறப்பே அவனது ஆறாவது அறிவு. அதன் வழி வந்ததுதான் இன்றைய உலகில் பெருகியிருக்கும் சிறப்புகளாகட்டும் சீர்கேடுகளாகட்டும் அவை அனைத்தும் இயற்கையை மாசுபடுத்தி இருக்கிறது. இயற்கை மலடாகும் காலம் வெகு தூரம் இல்லை. காலத்தால் அழிந்த தாவரங்கள், பசுமை காடுகள், வெப்பதட்ப சூழ்நிலை, பல்வேறு உயிரினங்கள் பல கோடி. இது தொடர்ந்தால் மனிதனும் இப்புவியில் இருந்து ஒரு காலத்தில் மறைந்து விடுவான். இதை கருத்தில் கொண்டே மனிதர்களிடையே மகான்களும் தோன்றியிருக்கிறார்கள். அப்படி தோன்றியவர்கள் பல கோடி. நாம் அனைவரையும் அறியோம். ஆனால் அவர்களுக்கு எங்கள் சிரம்தார்ந்த வணக்கங்கள். ஆனால் தமிழகம் அறிந்த வள்ளுவர் வழி வந்த வள்ளலார் வழி விளக்கிய நம்மோடு வாழும் காலத்தில் வாழ்ந்த பாமர மக்களின் பன்முக தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி அவர்களில் ஒருவர்.
மகரிஷி தந்த வெட்டவெளி அறிவியல் இன்றைய குவாண்டம் அறிவியலோடு பல கோணங்களில் இணைகிறது. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் உங்கள் சுய சிந்தனையை மேலும் தூண்டவும் இயற்கையோடு இசைந்து வாழும் தன்மையை வலியுறுத்தவும் வாழ்ந்து காட்டவும் இந்த கருத்தில் உலாவரப்போகிறது அவரவர்களின் உரத்த சிந்தனைகள். அது நமது வாழ்வுக்கு வழிகாட்டும் என்பது திண்ணம். அதை உங்களுக்கு சமர்ப்பிக்கவும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் அதை ஆர்வமாக கேட்டு இருக்கும் உங்கள் அனைவரையும் உங்கள் நண்பர்களையும் அன்பர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் தெரியும், நீரின்றி அமையாது உலகு. உண்மைதான், வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். பொருளின்றி அமையாது வாழ்க்கை, அதை நாம் கற்றுக்கொண்டோம். நாம் இங்கே பேசுவது மனித வாழ்க்கை மட்டுமே. ஏனென்றால் மனிதன் அல்லாத பிற உயிர்கள், தாவரங்கள், பஞ்சபூதங்கள் அனைத்தும் இயற்கை தந்த அளவிலே வாழ்ந்து வளர்ந்து மறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் இந்த இயற்கையின் தரம் மாற்றி திறம் மாற்றி தனது சௌகரியங்களுக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதிலே ஒரு நிறைவான தெளிவு வேண்டும். பொருள் என்று குறிப்பிடுவது மனிதனிடம் இயற்கை வழங்கிய மூன்று பொருட்கள் மனிதனுக்காக. ஒன்று உடல், இரண்டு மனம், மூன்று உயிர். இவை அனைத்தும் அதனது நிலையில் பொருட்களே. ஆனால் மனிதனுடைய அறிவு கீழ்மட்ட நிலையில் இருக்கும் பொழுது அவன் உடலை பொருளாக நினைக்கிறான். உடற் தேவைகளை பூர்த்தி செய்வது பருப்பொருளே. அந்த பருப்பொருளை ஆராய்ந்த விஞ்ஞானிகள் அதில் பொருண்மை இருக்கிறது, அதில் இயக்கம் இருக்கிறது, அதிலே வேகம் இருக்கிறது, அதிலே அழுத்தம் இருக்கிறது என்றார்கள். அதற்கு ஒரு பெயர் கிராவிட்டி என்றும் சூட்டியிருக்கிறார்கள்.
அந்த மரபு இயற்பியலின் தந்தை சர் ஐசக் நியூட்டன். விஞ்ஞானம் ஒரு திறந்த புத்தகம். ஆனால் மதங்கள் தரும் மெஞ்ஞானம் ஒரு முடிந்துவிட்ட மூடிவிட்ட புத்தகம். மதங்கள் தரும் ஞானம் மாற்றங்களையும் கேள்விகளையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் விஞ்ஞானம் தொடர்ந்து வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. பின் வந்த ஐன்ஸ்டைன் பொருள் என்பது உங்கள் கண்ணுக்கு புலன்களுக்கு தெரியலாம், ஆனால் அது கண்ணுக்கு புலப்படாத ஒரு ஆற்றல் என்று குறிப்பிட்டார். இப்பொழுது உடல் வேறு அல்ல, ஆற்றல் வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். ஆற்றல் இயக்கத்துக்கு காரணம் ஒன்று இசை, இயக்கத்துக்கு காரணம் இரண்டு, ஒன்று இயக்கம், மற்றொன்று திசை. அந்த திசையும் இயக்கமும் ஒன்று சேர்ந்துதான் இயக்க ஒழுங்கு நடைபெறுகிறது. ஆதலின் ஆற்றல் எனினும் அறிவு எனினும் பிரிக்க முடியாத ஒன்று. ஆற்றல் என்றால் அறிவு அதிலே அடக்கம், அறிவு இருந்தால் அதற்கேற்ப ஆற்றலும் இருக்க வேண்டும். ஆக இந்த அறிவின் பல கோணங்கள் தான் நம்முடைய மனம். மனமும் ஒரு பொருளே. மனம் என்ற அந்த ஒரு பொருளை நாம் புலன்களால் உணர முடியாது. ஆகையால் அதை ஆறாவது அறிவின் துணை கொண்டு ஆராய்ந்து அறிய வேண்டும். மனம்தான் எண்ணங்களுக்கு எல்லாம் தாய். இன்றைக்கு நியூட்டனின் விஞ்ஞானம் மாறி ஐன்ஸ்டைனின் ஆற்றல் விஞ்ஞானமாக தோன்றி இன்றைக்கு மார்க்ஸ் பிளாங்க் தந்த குவாண்டம் அறிவியலாக மாறியிருக்கிறது. இதை பற்றித்தான் மேலும் பல ஆய்வுகள் தொடர்கிறது. இந்த இடத்தில்தான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் துகளுக்கும் நுண்ணியதாக உள்ள இயற்பியலை பற்றி ஆராய்கிறார். அந்த இயற்பியல் எதுவென்றால் அதுதான் வெட்டவெளி. அதுதான் வெட்டவெளி இயற்பியல். வெட்டவெளிதான் துகள்களுக்கு மூலம், துகள்கள் தான் அணுவுக்கு மூலம், அணுக்கள் தான் ஆற்றலுக்கு மூலம், ஆற்றல் தான் பருப்பொருளுக்கு மூலம் என்று விளக்கினார்.
பருப்பொருளை போற்றும் பாமரரே, அதன் மூலம் வெட்டவெளி என்பதை உணர்வீர் என்று அழுத்தம் திருத்தமாக விளங்க வைத்து சென்றிருக்கிறார். எப்படி பொருள் அல்லாதது பொருளுக்கு காரணமாக இருக்கிறதோ அதுபோல ஒன்றும் இல்லாத வெட்டவெளி என்று சொல்வது தவறு. எல்லாம் இருக்கிற வெட்டவெளிதான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்பதை அறிய வைக்கிறது இந்த வேதாத்திரியின் வெட்டவெளி இயற்பியல். வெட்ட வெளியிலிருந்து வந்ததுதான் ஆற்றல். ஆற்றல் தான் பொருளுக்கு மூலம். பொருள்தான் மனித வாழ்க்கைக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் தருகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த அறிவை பெற்றால் இன்ப துன்பங்களை கடந்த வாழ்க்கை வாழலாம். வாருங்கள் அன்பர்களே, மீண்டும் அன்போடு அழைக்கிறேன். இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொள்வதற்காக முன்பதிவு செய்யுங்கள். அப்படி முன்பதிவு செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை, தெரியவில்லை என்றால் எனக்கு ஃபோன் செய்யுங்கள். என் பெயர் Madhavan. 9886067232. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.